அஸ்ஸலாமு அலைக்கும். டுடே ஸ்பெஷல் நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது வறுத்ததுக்கப்புறம் அகைன் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிவிட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காய்ந்த மிளகாய் வந்து ஒரு 12 காய்ந்த மிளகாய் எடுத்துருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஏற்கனவே வறுத்த கடுகையும் வெந்தயம் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகாய் தனியாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு உளுத்தம் பயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் ஏற்கனவே வந்து நெல்லிக்காய் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். அதையும் பாதி பாதியாக கட் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பாதி லெமன் மட்டும் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. இப்போ காரத்துக்கு காய்ந்த மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கடுகு வெந்தய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனிப்புக்காக வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ tasty யான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.